தமிழ்நாட்டின் தொழில்துறையில் ஏராளமான முதலீடுகள் காரணம் மு க ஸ்டாலின் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பேசியுள்ளார் பொருளாதாரத்தை ஒரு டிரில்லியன் அமெரிக்க உயர்த்தணும்னு ஒரு லட்சிய இழக்க நான் நிர்ணயிச்சிருக்கேன் உயர் தொழில்நுட்பம் சார்ந்த தொழில் முதலீடுகளை ஈர்ப்பது மற்றும் வேலைவாய்ப்பு மிகுந்த முதலீடுகளை ஈர்ப்பது என்ற இருமுனைய அணுகுமுறையை நாங்கள் மேற்கொண்டு வரோம் ஒரு மாநிலத்தில் தொழில் முதலீடுகள் மேற்கொள்ளப்படணும்னா அந்த மாநிலத்தோட ஆட்சி மேலே நல்ல இன்னும் இருக்கணும் அங்க சட்டம் ஒழுங்கு நல்ல முறையில் பேணப்பட்டு அமைதியான சூழல் நிலவணும் ஆட்சியாளர்கள் மேல உயர் மதிப்பு இருக்கணும் அந்த மாநிலத்தோட உட்கட்டமைப்பு வசதிகள் சிறப்பாக இருக்கணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது முதல் இந்த அம்சங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால தான் தொழில் ஏராளமான முதலீடுகள் குவியுது முதலீட்டாளர்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க முன்கூட்டியே கணிச்சு இன்றைய தமிழ்நாடு அரசு செயல்படுது வணிகம் புரிதலை எளிதாக்கி வரும் திறன்மைக்கு பணியாளர்களை உருவாக்கி வரும் நாளைய தொழில் மாற்றங்களை கணித்து வைத்திருக்கிறோம் தொழிலகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களுடைய இணைப்பினை ஏற்படுத்தி வருகிறோம் தொழிற்சாலைகளுக்கு ஏற்ற தொழிலாளர்களை தயார்படுத்தி வருகிறோம் நான் முதலன் திட்டம் மூலம் மாணவர்களுக்கு திறன் பயிற்சி அளித்து வருகிறோம் இளைஞர்களின் திறனைக்கேற்ற வேலைகளை உறுதி செய்து தருகிறோம் திறமையான இளைய சக்தியை உருவாக்கி தர்றத நோக்கமாக கொண்டது இன்றைய தமிழ்நாடு அரசு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பெண்களை முன்னிலைப்படுத்துறது செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து பண்ணுங்க